ஹலோ நோ கைஸ், விஜய் நடிச்சுக்கிற இப்போ goat படத்தில் sunpicturs வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. goat படத்துக்கும் சன் பிக்சர்ஸுக்கும் எந்த தொடர்புமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத எந்த சம்மந்தமே பார்த்தீங்கன்னா இல்லை. பட் அவங்க வந்து எதுக்கு goat படத்துக்கு கண்டிஷன் போடுறாங்கன்னு தெரில. ஸோ ஓகே, நம்ம அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அண்ட் இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுச்சோங்க. அப்படின்னா இது போகிற போகிற முக்கியமான கண்டென்ட்ஸ் எல்லாமே அவங்க மொபைலுக்கு ஒன் ஐக்கன் நோட்டீஸ் வரும். சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான வீடியோ தான், அதாவது உண்மையான அப்டேட்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட எல்லா படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமனாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வசனம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவார். அந்த தலைவா படத்தில் விஜய் வந்து ரொம்பவே அரசியல் வசனம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பார். அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்க பட்ட பாடு இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த goat படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இந்த goat படத்தில் எந்த அரசியல் வசனமும் பேசக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா sunpicturs goat படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷனை போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு எதுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியல. அண்டு எதுக்கு அவங்க அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அரசியல் வசனம் ஏதாவது பேஸ் பண்ணால் பின்னாடி படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஏதாவது பிரச்சனை வரும், அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லி அரசியல் வசனம் பேசக்கூடாது, இதை வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா sunpicturs வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கலாம். ஸோ அரசியல் வசனம் பேச அவங்க பேசுறதுக்கும் சன் பிக்சருக்கு பிரச்சனை வரக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு ஒன்றும் பார்த்தீங்கன்னா புரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். விஜய் அரசியல் வசனம் பேசுனதுக்கும் சன் பிக்சருக்கும் எந்த பிரச்சனையும் எனக்கு தெரியல. அதாவது விஜய் அரசியல் வசனம் பேசுனா அது சன் பிக்சர்ஸுக்கு பிரச்சனை ஆகுமா? ஸோ இது எந்த இதில் கான்செப்ட்னு தெரியல, நீங்களே சொல்லுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த goat படத்தோட சேட்டலைட் உரிமை வந்து பார்த்தீங்கன்னா sunpicturs வாங்குச்சுன்னா அந்த இதை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுவாங்களா? அதாவது இந்த அரசியல் வசனம் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா sunpicturs வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுவாங்களாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. அண்ட் நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் உரிமையாக வந்து பார்த்தீங்கன்னா sunpicturs வாங்கலை, அது வரைக்கும் ரொம்ப நல்லது. அண்ட் அரசியல் வசனம் பேசினாலுமே அவங்களுக்கு என்ன இதுன்னு தெரில. ஸோ பார்த்துக்கலாம், படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தெரியும் அரசியல் வசனம் இருக்கா இல்லையா அப்படின்னு. ஸோ இவங்க சொல்லியிருக்காங்க அரசியல் இருக்கிறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த படத்துக்கும் சன் பிக்சருக்கும் எந்த சம்மந்தமே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஏஜிஎஸ் நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா goat படம் தயாரிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. படம் வந்து பார்த்தீங்கன்னா sunpicturs சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. அண்டு விஜய் goat படத்தை பற்றி இவ்வளோ தான் அப்டேட் கிடச்சிருக்கு இப்போதைக்கு. அண்டு இதமே அப்டேட்ஸ் பார்த்துக்க இப்போவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுருங்க. அப்படின்னா தான் இது போல போகிற முக்கியமான கண்டென்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்னே நோட்டீஸ் வரும். ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye see. நான் உங்களுக்கு Karthi. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி பாருங்க. அப்படின்னா தான் எனக்கு அடுத்த வீடியோ கிரியேட் பண்ணுறது பெரிய மோட்டிவேஷன் இருக்கும். ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye see. நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் வீடியோ சந்திக்கிறேன். Bye bye see.